நாடாளுமன்றத்தில் இன்று சர்ச்சைக்குரிய வக்பு சட்டத்திருத்த மசோதாவை மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தாக்கல் செய்தது. இஸ்லாமிய மக்களின் மத சுதந்திரத்தில் தலையிடக்கூடியதாக விமர்சிக்கப்படும் இந்த மசோதாவை எதிர்க்கட்சிகள் முழுவீச்சில் எதிர்த்துள்ளன. வக்பு என்றால் என்ன, வக்பு வாரியத்தின் சொத்துக்கள், வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா என்பது என்ன உள்ளிட்டவைகளை இந்த வீடியோவில் காணலாம். வக்பு என்பது இஸ்லாமியர்கள் இறைப்பணிக்காக நன்கொடையாக வழங்கும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை குறிப்பிடுவதாகும். இப்படி வக்பு வழங்கப்பட்ட சொத்துக்களுக்கு பின்னர் உரிமை கோர முடியாது. வக்பு சொத்துக்கள் இரு வகைப்படும். ஒன்று, அல்லாவின் பெயரில் அல்லாவுக்கு நன்கொடையாக வழங்கப்படுகிற சொத்து. இதற்கு யாருமே உரிமை கோர முடியாது. மற்றொரு வகையானது நன்கொடையாக வழங்கப்பட்ட சொத்துக்களை உரிமையாளர்களின் குடும்ப வாரிசுகள் பராமரித்து கொள்வதாகும். வக்பு வாரியத்துக்கு வழங்க விரும்புகிற நிலத்தை மசூதிக்கோ மசூதி அல்லது தர்காவுக்கோ கொடுக்கலாம். இந்த சொத்துக்கள் மூலமான வருவாயை மசூதி அல்லது தர்கா வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம். இத்தகைய வக்பு நிலத்தை எவருக்கும் விற்பனை செய்ய முடியாது. ஆனால் குத்தகை வாடகைக்கு கொடுக்கலாம். வக்பு வாரியத்தின் சொத்துக்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் முத்தவள்ளிகள் என அழைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வக்பு சொத்துக்களின் விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. மொத்தம் எட்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு அசையா சொத்துக்கள், பதினாறாயிரத்து எழுநூற்று பதிமூன்று அசையும் சொத்துக்கள் வக்பு சொத்துக்களாக இருக்கின்றன. இவற்றில் பதினைந்து மாநிலங்களில் தொன்னூற்றி ஏழு சதவீத வக்பு சொத்துக்கள் இருக்கின்றன. யூபியில் மட்டுமே இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு வக்பு சொத்துக்கள் உள்ளன. ஒடிசாவில் பத்தாயிரத்து முன்னூற்று பதினான்கு வக்பு சொத்துக்கள் இருக்கின்றன. இவற்றில் முப்பத்தி ஒன்பது சதவீத வக்பு சொத்துக்கள் மட்டுமே எந்தவித வில்லங்கமும் இல்லாதவை. ஐம்பது சதவீத வக்பு சொத்துக்கள் குறித்த உறுதியான விவரங்கள் இல்லை. ஏழு சதவீத வக்பு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இரண்டு சதவீத வக்பு சொத்துக்கள் மீது வில்லங்கம் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்குகளின்படி வக்பு வாரிய சொத்துக்களின் மதிப்பு ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடிகள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. வக்பு சொத்துக்களை கண்காணிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலாக வக்பு வாரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதன் அடிப்படையில் மாநிலங்கள் அனைத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வக்பு வாரியங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வக்பு சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கியமான திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது என்ன என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வக்பு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதுதான் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகும். ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் இஸ்லாமை பின்பற்றிய ஒரு நபர் மட்டுமே வக்பு வாரியத்துக்கு சொத்துக்களை வழங்க முடியும். வக்பு வாரிய நிலத்தை அளவீடு செய்யும் அதிகாரம் கூடுதல் ஆணையரிடம் இருந்தது. இந்த அதிகாரம் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய வக்பு கவுன்சிலில் மாநில வக்பு வாரியங்களில் முஸ்லிம்கள் அல்லாத இரண்டு பிரதிநிதிகள் இடம்பெறுதல் அவசியம்.
வக்பு வாரியத்தில் முஸ்லிம் பெண்களுக்கு இடம் தர வேண்டும். முஸ்லிம்களில் உள்ள போஹ்ரா, அககானி பிரிவுகளுக்கும் தனி வக்பு வாரியம் அமைக்கப்படும். வக்பு வாரிய சொத்து எது என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் இனி அந்த அமைப்புக்கு இல்லை. வக்பு தீர்ப்பாயமே இறுதி முடிவு எடுக்கும். வக்பு தீர்ப்பாயத்தில் ஏற்கனவே மூன்று உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர். இனி வக்பு வாரிய தீர்ப்பாயத்தில் இரண்டு பேர் மட்டுமே உறுப்பினர்கள். இத்தீர்ப்பாயத்தின் முடிவுக்கு எதிராக தொண்ணூறு நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவும் முடியும். வக்பு நிலத்தை ஒருவர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஆக்கிரமித்து வைத்திருந்தால் இனி அவர்களே இந்த வக்பு நிலத்தின் உரிமையாளராகிவிட முடியும். மாநில வக்பு வாரிய உறுப்பினர்களுக்கும் தலைவருக்குமான தேர்தல் முறையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. வக்பு சட்டம் தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு காண முஸ்லிம் இல்லாதவர்கள் இருப்பினும் கூட அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்பது உட்பட நாற்பது திருத்தங்கள் இடம்பெற்றுள்ளன. ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் இஸ்லாமை பின்பற்றிய ஒரு நபர் மட்டுமே வக்பு வாரியத்துக்கு சொத்துக்களை வழங்க முடியும் என விதியால் முஸ்லிம் அல்லாதவர்களால் வக்பு வாரியத்துக்கு தரப்பட்ட சொத்துக்கள் செல்லாது என்ற நிலைமை உருவாகும். வக்பு வாரியம் மற்றும் மத்திய கவுன்சிலில் பிற மதத்தவரும் இடம்பெறலாம் என்கின்ற போது ஏன் பிற மதங்களில் இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு தரப்படுமா? வக்பு ஆக்கிரமிப்புகள் தொடர்பான சட்ட திருத்தம், அதாவது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஒருவர் வக்பு சொத்துக்களை ஆக்கிரமித்திருந்தால் உரிமையாளர் ஆகிவிட முடியும் என்பதால் பெரும்பகுதியான வக்பு சொத்துக்களை வக்பு வாரியம் இழந்துவிட நேரிடும். வக்பு வாரிய விவகாரங்களில் மாவட்ட ஆட்சியரின் முடிவுதான் அரசு முடிவுதான் இறுதியானது என்பதன் மூலம் வக்பு சொத்துக்களில் பெரும்பகுதி அரசுடைமையாக்க நேரிடும். வக்பு வாரியங்களின் தேர்தல் ரத்து, முஸ்லிம் அல்லாத பிற மதத்தவரும் உறுப்பினராவது என்பது அரசியல் சாசனம் தந்துள்ள மத சுதந்திரத்தில் தலையிடுவதாகும். வக்பு பயனர் என்ற பிரிவை நீக்குவதன் மூலமாக வக்பு சொத்துக்களை அங்கீகரிக்கும் பாரம்பரியத்தை அகற்றுவதாகும். வக்பு கட்டமைப்பு மாற்றப்பட்டு அரசின் கட்டுப்பாடு அதிகரிப்பதால் நிறுவனங்களின் சுயாட்சி பாதிக்கும். அரசு சொத்து என்று அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட வக்பு சொத்து இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன் அல்லது பின் என்றாலும் வக்பு சொத்தாக கருதப்படாது என்று இந்த சட்டம் கூறுகிறது. இது அரசுக்கு சொத்துக்களை மறுவகைப்படுத்தும் அதிகாரத்தை அளிக்கிறது என பல விமர்சனங்களை இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீது எதிர்க்கட்சிகள் வைக்கின்றன. வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. இதனையடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிந்துரைக்கு இந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் மொத்தம் முப்பத்தி ஓரு எம்பிக்கள் இடம்பெற்றிருந்தனர். ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பரிந்துரைகள் நிராகரிக்கப்பட்டன. ஆளும் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் பரிந்துரைகள் மட்டுமே ஏற்கப்பட்டன.